ஹாய் நண்பா, இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, யூடியூப்லேருந்து நமக்கு அமௌண்ட் வந்திருக்குங்க. அந்த அமௌண்ட்டு எவ்வளோன்றதை இப்போ நான் உங்களுக்கு மறைக்காமல் காட்ட போகிறேன்.
புள்ளேன்னு பெத்தா இப்படி ஒரு புள்ளைய பெறணுமா?
என்னென்னா, இப்போ மற்ற சேனல்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்க, எவ்வளோ வந்திருக்கோ அதை வந்து அந்தளவுக்கு யாரும் ஒரு ஃப்ராங்காக சொல்ல மாட்டாங்க. ஆனால் நமக்கு எவ்வளோ யூடியூப் சேனல்லேருந்து அவங்க நமக்கு எவ்வளோ போட்டிருக்காங்கன்றதை இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக அழகாக எவ்வளோன்றதை அழகாக மறைக்காமல் உங்கள்கிட்ட நான் காட்ட போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களாலையும் யூடியூப்பில் பணம் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியுங்க. முடியாமலாம் இருக்காது. அவன் அவன் இதெல்லாம் முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க தான். ஆனால் கண்டிப்பாக எல்லாராலையும் பணம் சம்பாதிக்க முடியும். அதுவும் யூடியூப்ன்ற பிளாட்ஃபார்மில் கண்டிப்பாக எல்லாத்தாலையும் பணம் சம்பாதிக்க முடியுங்க. முடியாததுன்னு இங்கே எதுவுமே கிடையாது. எல்லாராலையும் கண்டிப்பாக பணம் சம்பாதிக்க முடியும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம பேங்க்குக்கு போக போகிறோம். அதாவது ஏடிஎம்க்கு போக போகிறோம். ஏடிஎம்க்கு போயிட்டு எவ்வளோ அமௌண்ட்டு வந்திருக்கோ அதை நான் உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேன். அது என்னன்றதை நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஃபுல்லாக பார்க்கலாம் உங்களுக்கு புரியுமா? புரியாது. அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னு உங்களுக்கும் ஒரு மேபி இப்போ ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம், நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலான்ட்டு சில பேர் சில ஐடியாவில் இருப்பீங்க. அவங்களுக்கும் இதை பார்க்கும்பொழுது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக யூடியூப்பில் பணம் சம்பாதிக்க முடியும். வண்டி சாவி எங்கே இருக்குன்னு பார்ப்போம். வண்டி சாவி வண்டி சாவி எங்கடா?
அது வரைக்கும் பாரு மாம்சே.
வண்டி சாவி ஆ ஓகே. இப்போ நம்ம வண்டி சாவி எடுத்தாச்சு. நேராக ஏடிஎம்க்கு தான் போக போகிறோம். நீங்கள் பின்னாடியே வாங்க. ஆ ரொம்ப வெயிலெல்லாம் தாண்டி ஏடிஎம்முக்கு வந்தாச்சு. இனிமேல் நம்ம பணத்தை மட்டும்தான் எடுக்கணும். ஓகேவா? Money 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 money.
Money, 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 money.
முதல்ல உள்ள ஆள் இருக்காங்க, அவங்கள முதல்ல வெளியே அனுப்பிடுவோம். வாங்க உள்ளே போய் நம்ம இப்போ பணத்தை எடுப்போம். வெளியே வெயில் ரொம்ப ஓவராக இருக்குது, உள்ளே கூலிங்காக இருக்கும், ஏசி போட்டிருப்பாங்கல்ல. ஏய் மாப்பிள்ளை ஏமாத்திட்டாங்கடா, உள்ளே ஏசி போடல மாப்பிள்ளை. இப்போ நம்ம வந்து முதல்ல பணத்தை எடுப்போமா?
ஆ உள்ளே போட்டாச்சு. இது என்னது இன்டர்நேஷ்னலு டோமிக்ஸு. ஆ சரி ஓகே. எஸ்ஸு இங்கிலீஷு தமிழ் கொடுக்கலாம். தமிழ் நமக்கு ரொம்ப தூய தமிழில் வரும், அதனால் நம்ம இங்கிலீஷே கொடுத்துருவோம். இப்போ வந்து பின் நம்பரு. ஏங்க கேமராமேன் இதெல்லாம் ஓவராக தெரியல, பின் நம்பர் இல்லாமல் வீடியோ எடுப்பீங்க. இந்த பக்கம் வாங்க கொஞ்சம்.
இல்ல முடியாதுங்க.
அப்ப என்னாலே முடியாது.
நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
இங்க பார், உன் பேச்சுக்கெல்லாம் மயங்கிறவன் இந்த காரமயம் கிடையாது.
பின் நம்பர்லாம் காட்டக்கூடாது, அதனால தான். என்னங்க என்னென்னமோ போகுது. இல்லை பணத்தை கொடுக்குடா. சேவிங்ஸு. ஆ என்னங்க டேய் கேமராமேன்,
குடிக்க தண்ணி ரெடியா வச்சுக்க.
ஐயோ ஏங்க இந்த ஏடிஎம்மில் பணம் இல்லைங்க. நம்ம ஒன்றும் பயப்பட தேவையில்லை, ஏன்னா இது கொஞ்சம் டென்ஷன் தான் ஆகுது. பட் இருந்தாலும் நம்ம வந்து ஏடிஎம்மில் பணம் வரலன்னா என்ன, வேறு ஏடிஎம் போகலாம். இல்லைன்னா நம்ம டேரெக்டாக ஏடிஎம்க்கு போகிறதுக்கு பதில் நம்ம நேராக என்ன பண்ணலாம்னா பேங்க்குக்கே போயிடுவோம். நம்ம பேங்க்லேயே போயிட்டு சலனை எழுதி கொடுத்து நம்ம பணத்தை அப்படியே வெளில எடுத்துருவோம். ஓகேவா? நீங்கள் யாரும் பயணிக்க ஆக வேணாம், நம்ம டேரெக்டாக பேங்க்குக்கு போயிடுவோம். வாங்க. ஏடிஎம்மில் வந்து பணம் இல்லைங்க, நம்ம லக்கு ஏடிஎம்மில் பணம் வரல, அதனால் நம்ம சோர்ந்து போகக்கூடாது. ஏடிஎம்மில் பணம் வரலன்னா என்ன, அதான் நம்மள்ட்ட பேங்க்கு புக்கு இருக்குது. இதை வச்சு நம்ம இப்போ பணம் எடுக்க போகிறோம். போய் பணத்தை எடுத்துகிட்டு எவ்வளோ வந்திருக்குன்னு பார்ப்போமா? ஆ சுந்தர செம கூட்டமாக இருக்குப்பா.
ஓ.
நம்ம பேங்க்குக்கு போனோங்க. பேங்க்கில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சரி வேணான்ட்டு வீடியோ நம்ம எடுக்க முடியல. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னா, நம்ம ஏடிஎம்முக்கு போனோம். ஏடிஎம் வந்து ஒர்க் ஆகலை. டேரெக்டாக பேங்க்குக்கு போகலான்னு போனோம். அங்கே பேங்க்லேயும் நம்ம வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. பட் ஆனால் செலான் எழுதி நான் கொடுத்து அமௌண்ட்டை வந்து வாங்கிட்டேன். இதை பாருங்க, ஆக்சுவலி என்னென்னா வெறும் சில்லறையாக கொடுத்துட்டாங்க, அது தப்பு இல்லை. மொத்தம் எவ்வளோ வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பதினாலாயிரத்தி எட்நூறுரூவா வந்திருக்குங்க. மொத்தமாக இது வரைக்கும் வந்த அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி எட்நூறுரூவா வந்திருக்கு. ஓகே, நம்ம போட்ட உழைப்புக்கு ஏற்ற ஊதியம்னு கூட சொல்லலாம். அதனால் நீங்களும் கண்டிப்பாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, உங்களாலையும் நல்லா க்ரோத் பண்ண முடியும். என்றைக்குமே இப்போ எனக்கு வந்து யூடியூப் கொடுத்த சேலரி, இது வந்து யூடியூப் கொடுத்த சேலரி. அதேமாரி உங்களுக்கும் யூடியூப்லேருந்து சேலரி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்களும் ஒரு சேனல் ஆரம்பிங்க. அப்படி ஏதாவது ஒரு டவுட்டாக இருந்தால் கூட என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுறேன், ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். அது இல்லாமல் முக்கியமானது, இது எனக்கு எடுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் போடுவேன். அதுலேயும் அதாவது என்னோடய ஒர்க்கெல்லாம் வந்து முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் இருக்கும்போது தான் இதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் வந்து ரொம்ப வந்து எஃபோர்ட்டு போட்டிருக்கேன். எஃபோர்ட்டு போட்டதில் நமக்கு ஓகே, இவ்வளோ அமௌண்ட்டு கிடச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அது இல்லாமல் இதுக்கப்புறமும் அமௌண்ட் வரணும்னா அது உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணுறதுனாலையும் என்னை நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறதுனாலையும் மட்டும்தான் இது கண்டிப்பாக முடிஞ்சுது. அது இல்லாமல் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி பண்ணணுன்றதை நானும் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்றைக்குமே உங்களோட துணிச்சலை விட்டுறாதீங்க. உங்களால் பண்ண முடியாதுன்னெலாம் சொல்லுவாங்க. அது இல்லாமல் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா யாரும் உண்மையான வந்த சேலரி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நிறையா சேலரி வந்திருக்கும். எனக்கு மானிட்டேஷன் ஆகி ஒரு ஒரு மூணு மாதம் ஆகிடுச்சு. மூணு மாதத்துக்கு நான் இது வரைக்கும் வந்து போட்ட எஃபோர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்க இவ்வளோ தான் அமௌண்ட்டு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. மற்ற சேனல்லாம் உண்மையை சொல்லுவாங்களா பொய் சொல்லுவாங்களா எனக்கு தெரியல. ஆனால் நான் சொல்கிறது உண்மை. ஏங்க, என்னை பொறுத்த வரைக்கும் எதாக இருந்தாலும் உண்மையை சொல்லணும், எதாக இருந்தாலும் டைரெக்டாக பேசிடணும். அதுதான் நமக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. நான் வந்து Motivation சேனல் வச்சுருக்கேன், I support santhosh அப்படின்ட்டு ஒரு Motivation சேனல் வச்சுருக்கேன். நானே Motivation சேனல் வச்சுக்கிட்டு நான் வந்து பொய் சொன்னேன்னா அது நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அதனால் என்னோடய முடிஞ்ச அளவுக்கு நான் பேங்க்கில் போயும் ட்ரை பண்ண அங்கே முடியாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஏன்னா பேங்க்கோட சேஃப்டிக்காக அவங்க சொல்லிட்டாங்க. அது ஓகே, எல்லோரும் சொல்கிறது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து என்ன ஓப்பனாக சொல்ல போகிறோம், அவ்வளோதான். இது வரைக்கும் நீங்களும் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணுன்ற மைண்ட் செட்டப்பில் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஆரம்பித்து இந்தமாரி பணத்தை சம்பாதிங்க, தப்பே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு சைடு இன்கம்மாக இருக்கும், உங்களுக்கு ஒரு அது ஒரு நல்ல ஒரு செலவில் போய் முடியும். என்றைக்குமே இந்த மாதிரி யூடியூப்பில் அமௌண்ட்டு வர்றதை விட்டுறாதீங்க. நீங்களும் உங்களால் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். சம்பாதிக்க முடியாதெல்லாம் கிடையாது. இதை விட பெரிய பெரிய சேனல்லாம் இதை விட அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. இது ஆக்சுவலி நமக்கு ரொம்ப கம்மி தான். பட் இருந்தாலும் நம்ம விடாமுயற்சியால் இன்னும் போராடுவோம், இன்னும் போராடி பார்ப்போம். நம்மளால் எவ்வளோ கெயின் பண்ண முடியுமோ அவ்வளோவுக்கு கெயின் பண்ணுவோம், தப்பே கிடையாது. ஏன்னா நம்மளோட இது இப்போ நான் வந்து சொல்கிறதோ அட்வைஸ் சொல்கிறதோ எல்லாமே எல்லாருக்கும் கரெக்டாக போய் சேரும். நல்ல கருத்து தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு வந்து யூடியூப்லேருந்து கொடுத்த சேலரி இவ்வளோ. அதேமாரி நீங்களும் ஒரு சமையல் வீடியோ இருக்கலாம், இல்லை டான்ஸ் வீடியோ இருக்கலாம், இல்லை நல்லா பாட்டு பாடுறவங்களா இருக்கலாம். அட என்னதான் உங்கள்கிட்ட திறமை இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த திறமையை சும்மா வச்சுட்ருக்காதீங்க. ஏதாவது ஒரு சோஷியல் மீடியாவில் உங்கள் திறமையை இறக்குங்க. இறக்குனீங்கன்னா கண்டிப்பாக அதில் ஜெயிச்சிருவீங்க. என்றைக்கும் மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க. முடியாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் முடித்து காட்டுறது தான் உங்களோட வேலையாக இருக்கணும். புரியுதுங்களா? என் வீடியோவை பார்த்து நிறைய குடும்பங்கள் இன்றைக்கி சண்டை இல்லாமல், அதாவது பெண்களுக்கு நிறைய பேர் மரியாதை கொடுக்குறாங்க. என்னோடய வீடியோவை பார்த்து நிறைய பேர் பெண்களை மதிக்கிறாங்க, ஒரு நல்லவங்களாக கூட மாறி இருக்காங்க. அவங்களும் எனக்கு மெசேஜ் திரும்ப பண்ணியிருக்காங்க, உங்களால் என் குடும்பத்தில் இப்போ சண்டை வர்றதெல்லாம் கிடையாது, உங்கள் வீடியோ வந்து நான் என் ஹஸ்பண்டுக்கு ஷேர் பண்ணி விட்டேன், உங்கள் வீடியோ வந்து என் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விட்டேன், உங்கள் வீடியோவை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு நிறையா பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நிறையா பேர் எக்கச்சக்கமான கமெண்ட் வரும். பட் ஆனால் அந்த கமெண்ட்டுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை கொடுத்துருவேன். ஆனால் முடியல சில பேர்த்துக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு சாரி, தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. அது இல்லாமல் நான் சொல்கிற Motivation வீடியோ எல்லாருக்குமே போய் சேரணும் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இந்த தேசத்துல நியாயம் எங்கேயாவது ஓரத்துல கால் இன்ச்சு பாக்கி இருந்தாகணும். அதை தோண்டி எடுக்கிறேன்.
முயற்சி பண்ணி பாருங்க.
யாருக்கும் போய் சேரக்கூடாதுன்னெலாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் எல்லா குடும்பத்துக்கும் போய் சேரணும். ஏன்னா நம்ம சொல்கிறது வந்து Motivation வீடியோ தான். அதாவது வாழ்க்கையில் இப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்காக எனக்கு ஆதரவு அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. முடிஞ்ச அளவுக்கு பெண்களுக்கு மதிப்பு கொடுங்க, மற்றவங்கள மதிங்க, மற்றவங்கள கெடுக்கக்கூடாது, மற்றவங்களுக்கு நல்லது தான் செய்யணும். இப்போ கூட நான் அதை தான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் உதவுங்க, அதுதாங்க நல்லது. அதனால் இதுக்கப்புறம் நீங்கள் சேனல் ஆரம்பித்து நல்லா மெயின்டைன் பண்ணி போயிட்டே இருங்க. யார் எது சொன்னாலும் காதில் வாங்காதீங்க. முக்கியமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் இருக்குது பாருங்கள், அதையும் கிளிக் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா? நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். Motivation வீடியோவாக இருந்தாலும் சரி, இல்லை அட்வைஸ் வீடியோவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக வரும். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வரட்டுங்களா? Bye. Thanks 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 thanks.